வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கோழி இறைச்சியில் எப்படி குருமா வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: கோழி இறைச்சி. கோழி இறைச்சி பார்த்தீங்கன்னா 1 கிலோ எடுத்து வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். கோழி இறைச்சி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கடுகு, சீரகம், உப்பு, கருவேப்பிலை, தயிர், கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கார்ன்ஃப்ளவர், சோளன்மா, நல்லெண்ணெய், தேசிப்பழம், இஞ்சி, தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறோம். முதல்ல நாங்கள் வெங்காய இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை 2-3 தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி பழங்களை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் கருவாப்பட்டை, கிராம்பு, ஏலக்காயை வறுத்து பவுடர் ஆக்க வேணும். நாங்கள் அப்போ அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா 3, 6, ஒரு 9 அப்படி இதை எடுத்திருக்கிறேன். கிராம்பு, ஏலக்காய் வந்து எங்களுக்கு ஒரு 4 ஏலக்காய் அப்படி காணும். கருவாப்பட்டை வந்து ஒரு அளவான ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நீளமாக ஒரு 3-4 துண்டு எடுத்தால் காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இதில் வறுத்து எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுபட்டுட்டது. நாங்கள் இனி அடுப்பை ஆஃப் பண்ணி இதை பவுடர் ஆக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் இடிச்சு எடுத்துட்டோம். இடிச்சா எங்களுக்கு இப்படித்தான் இருக்கணும் பவுடரா, நல்ல பவுடராண்டு இல்லை. பாருங்க. இப்போ நாங்கள் மிளகாய்த்தூள் மல்லித்தூளை கரைச்சி எடுத்து வச்சுக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1, 2 மேசக்கரண்டி மல்லித்தூள் எடுத்திருக்கிறேன். இப்போ தனி மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா பெரை தட்டி ஒரு மேசக்கரண்டி, 2 மேசக்கரண்டி மல்லித்தூள், 2 மேசக்கரண்டி மிளகாய்த்தூள், 2 மேச கரண்டி எடுத்து மெல்லிய சுடுதண்ணியில் கரைச்சி வைக்க போகிறேன் நான். பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ கரைச்சி எடுத்ததை ஒரு சைட்டில் வச்சுக்கொள்ளுவோம். இன்னொரு பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் சோளன் 1 2 தேக்கரண்டி தான் நான் எடுத்திருக்கிறேன். பாருங்க, 2 தேக்கரண்டி கார்ன்ஃப்ளவரை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். கரைச்சி இப்போ இதையும் ஒரு சைட்டில் நாங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம்னு பார்ப்போம். இப்போ சட்டியை அடுப்பில் ஹீட் பண்ண வச்சிருக்கிறேன். சட்டி ஹீட் ஆகிட்டு நாங்கள் கொஞ்சமாக ஒரு 2 மேசக்கரண்டி அப்படி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் சூடாகி முடிய ஒரு தேக்கரண்டி கடுகு போடுவோம். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சு வெடிக்கைக்குள்ள நாங்கள் ஒரு தேக்கரண்டி அப்படி பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். போட்டு ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வரைக்க கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குவோம். இப்படி பச்சை மிளகாயை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்படி வதங்கி கொண்டு வரைக்க வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடு இஞ்சி சேர்த்து வதங்க விடுவோம். இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடுன்ற மணம் கொஞ்சம் போய் முடிய நாங்கள் இதோட வெங்காயத்தை சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வெங்காயம் வெள்ளைப்பூடு இதுகளை நல்லா கோல்டன் கலருக்கு வதங்க விடணும். நாங்கள் எண்ணெய் கொஞ்சமாக விட்டபடியாக எரிய பார்க்கும். ஆனபடியாக நாங்கள் விடாமல் கிளறி இதை வதங்க விட்டு கொள்ள வேண்டும். இல்லையேண்டா எங்களுக்கு புகை மாதிரி புகஞ்சு எரிய பார்க்கும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இதில். ஆனபடியாக நாங்கள் இடைவிடாத கிளறி வதங்க விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நல்லா கோல்டு கலருக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் வதங்கிட்டு, இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் வறுத்து வச்சிருந்த நாங்கள் கிராம்பு, கருவாப்பட்டை, ஏலக்காய் எல்லாம் அந்த பவுடரை இதோட கலந்து அதோட வாசம் நல்லா வர மட்டும் நாங்கள் வதங்க விடணும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிட்டு இனி நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுக்கொள்ளுவோம். இனி சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி ஹீட் ஆகி முடிய நாங்கள் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் வந்து எப்பவும் கொஞ்சமாக சேர்க்கிறது நல்ல. இப்போ நான் பாருங்க, அரை தேக்கரண்டி கடுகு போட்டிருக்கிறேன். அரை தேக்கரண்டி சீரகம் போடுவோம். கடுகு பொரிஞ்சு வெடிச்சா பிறகுதான் நாங்கள் சீரகத்தை சேர்த்துக்கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு வாசமாக இருக்கும் கறி. இப்போ பாருங்க, வெடிச்சு பொரிஞ்சிட்டது. இனி நான் அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்க, கடுகும் பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு நாங்கள் ஏற்கனவே மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் கரைச்சி வச்சிருந்த நாங்கள் நானே அந்த கலவையை இப்போ இதுக்குள்ள ஊற்றி கொள்ளுவோம். நல்லா ஊற்றி நல்லா கிளறி நல்லா தண்ணி தன்மை வத்துற அளவுக்கு நாங்கள் காய்ச்சி கொள்ள வேணும். இப்போ நாங்கள் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டு கொதிச்சு நல்லா வத்தோணும் எங்களுக்கு. இப்போ பாருங்க, வத்தி கொண்டு வந்துட்டு பாருங்க குமிழியா வருது. இந்த டைம் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு சேர்த்து இப்போ பாருங்க, நல்லா குமிழியா வர தொடங்கிட்டு இனி நாங்கள் எடுத்து வச்சிருந்த கோழி இறைச்சியை இதோட கொட்டி நல்லா கலந்து விட்டு கொள்வோம். கலந்து விட்டுட்டு நாங்கள் தயிர் வச்சிருந்த நாங்கள் தானே 1 கிலோ கோழி இறைச்சிக்கு நான் 150 கிராம் தயிர் எடுத்திருக்கிறேன். தயிரையும் போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அதோட தக்காளி பழத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி மூடி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்போ ஓரளவு கொதிச்சு கொஞ்சம் வத்தி கொண்டு வந்துட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதில் பாருங்க, நல்ல ஒரு மல்லி கூடுதலாக நாங்கள் மல்லி சேர்த்தபடியாக பாருங்க அதுன்ற கலர் எப்படி இருக்காண்டு நல்ல ஒரு கலராக இருக்கும். இனி வந்து நாங்கள் ஏற்கனவே வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி வச்சிருந்த நாங்கள் அந்த கலவையை இதோட கலந்து கொள்ளுவோம். கிளறி நல்லா கலந்து கொள்ளணும். நல்லா கலந்துட்டு மூடி நாங்கள் அவிய விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, கோழி இறைச்சியோட மசாலாக்கள் எல்லாம் நல்லா சேர்ந்து எங்களுக்கு கறி ரெடியாகி கொண்டு வருது. இப்போ வந்து கோழி இறைச்சி எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு அவிஞ்சு வத்தி கொண்டு வந்துட்டு இப்படி வரையக்குள்ள நாங்கள் கரைச்சி வச்சிருந்த நாங்கள்லாம் கார்ன்ஃப்ளவர் சோழன்மா கலவை இதை வந்து நாங்கள் இப்போ இதோட சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். நல்லா எல்லாம் அவிஞ்சு முடிய இறக்குற பருவத்திலான் விடணும். அதுக்கு முதலே விட்டோம்னா கறி அவிய முதல் கட்டியாக வந்துடும். ஆனபடியாக நாங்கள் இறக்குற நேரத்தில் விட்டு கொள்ளுவோம். விட்டு ஒரு கொதி வேற விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, விட்ட உடனே இவ்வளவு கட்டியாக வந்துட்டேன்னு. இப்போ எங்களுக்கு கோழி குருமா ரெடி ஆகிட்டது. இப்போ நான் கறியை ஆற விட்டு ஆறி முடிய தேசி புளியும் விட்டு கலந்து கொள்ளணும். கறி ஆற முதல் நாங்கள் தேசி புளி விடக்கூடாது. இப்போ தேசி புளியும் கலந்து வேறொரு பாத்திரத்துக்கு நாங்கள் மாற்றி கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு நல்ல கலராகவும் நல்ல திக்காகவும் வந்திருக்குது எங்களுக்கு கோழி குருமா. தேசி புளி விடையக்குள்ள வீடியோ கட் ஆகிட்டு ஆனபடியாக அது வந்து இதில் உங்களுக்கு வேற இல்லை. ஆனபடியாக தேசி புளி நாங்கள் விட்டால் தான் அதன் சுவை மிகவும் நல்லா இருக்கும். இந்த கோழி குருமாவை நாங்கள் சோறு, சப்பாத்தி, ரொட்டி அதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.